Petta மற்றும் விஸ்வாசம் திரைப்படம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகி இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த போட்டியில எந்த திரைப்படம் அதகலப்படுத்த போகுது அப்படிங்கறத தான் தமிழ் சினிமா ரசிகர்கள் ரொம்ப ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க. பொங்கல் போட்டியில கெத்தா களத்துல பேட்ட படமும் இறங்க போகுது. Karthik Subbaraj இயக்கத்துல superstar Rajinikanth ரொம்ப இளம காலத்துக்கே கொண்டு போயிட்டாங்க இந்த பேட்ட திரைப்படத்துல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவருக்கு ஜோடியா Trisha நடிக்க Vijay Sethupathi முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அதே வேளையில Bobby Simha வில்லனாவும் மிரட்டி இருக்காரு. அது மட்டும் இல்லாம Bobby Simha முக்கியமா ஒரு பேட்டியில ஒரு விஷயத்த ரிவீல் பண்ணிருக்காரு. இந்த படம் நிச்சயமா வேற மாதிரி இருக்கும், நீங்க படம் பார்க்கும் போது அது தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டாரோட இன்னொரு வெர்ஷன் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியும் Bobby Simha சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் பேட்ட திரைப்படம் பத்தியே எங்களோட ஆவலை தூண்டிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் பகுதியில பதிவு செய்யுங்க.
தல அஜித்குமார் மேல இருக்க அன்புலையும் விஸ்வாசம் படத்துக்காக அஜித்குமார் அவருடைய ரசிகர்கள் பலவிதமான செயல்கள் செஞ்சுட்டு வராங்க. அதுல குறிப்பிடும்படியா சொல்லணும் அப்படின்னா கட் அவுட்கள் அமைக்கிறதா.